வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மக்களுக்கு சேவை செய்யும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக் கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒன்றிய அரசை கண்டித்து தஞ்சையில் அனைத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மக்களுக்கு சேவை செய்கின்ற போக்குவரத்து, மின்சாரம், சுரங்கம், ரயில்வே, ராணுவ பாதுகாப்பு, தளவாட உற்பத்தி, சாலை, வங்கி, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை ஒன்றிய மோடி அரசு தாராளமாக தனியாருக்கு தாரை வார்ப்பது உள்ளிட்ட கொள்கைகளில் மத்திய தொழிற்சங்கங்கள் ஒன்றிய மோடி அரசாங்கத்தை கண்டித்து மே 20ஆம் தேதி வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஒன்றிய மோடி அரசாங்கத்தின் கொள்கைகளை கண்டித்து தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் அரசு போக்குவரத்து கழக நகர் கிளை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு CITU மத்திய சங்க தலைவர் காரல் மார்க்ஸ், AITUC பொதுச் செயலாளர் தாமரைச்செல்வன், அரசு விரைவு போக்குவரத்து கழக CITU தலைவர் செங்குட்டுவன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்களுக்கு எதிரான 4 சட்ட தொகுப்புகளை கைவிட வேண்டும், புதிய மோட்டார் வாகன சட்டம், மின்சார சட்ட திருத்தம் கைவிடப்பட வேண்டும், விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், அனைவருக்கும் குறைந்தபட்ச மாத ஊதியம் ரூபாய் 26,000 நிர்ணயம் செய்ய வேண்டும், மாத ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் இறுதியாக CITU மத்திய சங்க பொருளாளர் ராமசாமி நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
44 சட்டங்களை முதலாளிக்கு ஆதரவாக, கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக ஆதரவாக நான்காக சுருக்கிய ஒன்றிய அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, மோசடி அரசுக்கு எதிராக தேசம் தழுவிய வேலை நிறுத்தம்.